ஜெய் ஸ்ரீராம் சர்ச்சை... நான் ஆயிரம் முறை அல்லாஹூ அக்பர் சொல்லுவேன். கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி கொடுத்த பதிலடி. சமீப காலமாகவே இந்தியாவில் ஜெய் ஸ்ரீராம் சர்ச்சை பூதாகரமாக தலை தூக்கி வருகிறது. எங்கு சென்றாலும் எதற்கெடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிடும் கூட்டங்களை பார்க்க முடிகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குஜராத்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு எதிராக ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எழுப்பியது முதல் பல்வேறு பொது இடங்களிலும் சம்பந்தமில்லாமல் ஜெய் ஸ்ரீராம் என்று கூச்சலிடுவது வரை இந்தியாவில் பல்வேறு இடங்களிலும் தீர்க்க முடியாத சர்ச்சையாக இருந்து வருகிறது. குறிப்பாக வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த் போன்ற கோஷங்கள் இதற்கு முன்பு இந்திய கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்றால் ரசிகர்கள் முழக்கமிட்டு கொண்டாடுவார்கள். அதேபோன்று அரசியல் தலைவர்கள் மேடைகளில் தங்களுடைய பேச்சை முடிக்கும் போது ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம் போன்ற கோஷங்களை எழுப்புவார்கள். ஆனால் தற்பொழுது எங்கிருந்து வந்ததோ தெரியவில்லை, யார் தொடங்கி வைத்தார்கள் என்று தெரியவில்லை, ஜெய் ஸ்ரீராம் கோஷங்கள் பொது இடங்களில் ஒலிக்க தொடங்கியுள்ளது. இப்படியான சூழலில் ஜெய் ஸ்ரீராம் சர்ச்சை குறித்து முகமது ஷமி தெரிவித்திருக்கும் கருத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடைசியாக நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் ஏராளமான விக்கெட்டுகளை எடுத்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார் முகமது ஷமி. உலகக்கோப்பை போட்டியின் போது காயம் ஏற்பட்ட போதிலும் இந்திய அணிக்காக சிறப்பாக விளையாடி விக்கெட்டுகளை குவித்தார். இந்த காயம் காரணமாக இதுவரை முகமது ஷமி கிரிக்கெட் விளையாட முடியாமல் தவித்து வருகிறார். இவ்வளவு அர்ப்பணிப்புடன் விளையாடி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை குவித்த ஷமியை ஏராளமான கிரிக்கெட் ரசிகர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினாலும் ஒரு சில மத அமைப்பினர் ஷமிக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் முகமது ஷமி நமாஸ் செய்தது பெரும் விவாதத்திற்கு உள்ளானது. அது மட்டுமில்லாமல் அகமதாபாத் ஸ்டேடியத்தில் சமியை நோக்கி ஜெய் ஸ்ரீராம் என்று கூச்சலிட்டனர். மேலும் இதற்கு முன்னதாக நடைபெற்ற கிரிக்கெட் போட்டிகளில் பாகிஸ்தான் வீரர்களின் விக்கெட்டை எடுக்காமல் இந்தியாவுக்கு துரோகம் செய்ததாக பலரும் ஷமியை கடுமையாக விமர்சித்திருந்தனர். தொடர்ந்து சில அமைப்பினர் ஷமிக்கு எதிராக பல்வேறு தேவையற்ற வன்மங்களை வெளிப்படுத்தி வந்தாலும் முன்னாள் கேப்டன்களான தோனி மற்றும் விராட் கோலி ஆகியோர் ஷமிக்கு ஆதரவாக இருந்து வந்தனர். அது மட்டுமின்றி அனைவரின் விமர்சனத்தையும் உடைத்து எறியும் வகையில் உலகக்கோப்பை தொடரில் வரிசையாக விக்கெட்டுகளை குவித்து தனது அபார திறமையை வெளிப்படுத்தி இருந்தார் முகமது ஷமி. தற்போது ஜெய் ஸ்ரீராம் சர்ச்சைகள் குறித்து ஷமி கருத்து தெரிவித்திருக்கையில், எல்லா மதங்களிலும் மாற்று மதத்தினரை விரும்பாத சில பேர் இருப்பார்கள். அதில் எனக்கு எந்த ஆக்ஷேபனையும் கிடையாது. ராமர் கோவில் கட்டப்படுகிறது என்றால் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? ஒரு முறை அல்ல, ஆயிரம் முறை கூட ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுங்கள். அதேபோல் எனக்கு அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும் என்று தோன்றினால் நானும் ஆயிரம் முறை அல்லாஹு அக்பர் என்று கூறுவேன். இதனால் என்ன வேறுபாடு வந்துவிடப் போகிறது என்று தெரிவித்துள்ளார். ஜெய் ஸ்ரீராம் மற்றும் அல்லாஹு அக்பர் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று முகமது ஷமியின் இந்த கருத்து குறித்து உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தின.